முதியோர் மருத்துவர் கேளுங்கிற நிகழ்ச்சியில் நான் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வார வாரம் கொஷின்ஸ் எங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். இந்த வாரம் என்ன ஒரு கொஷின்ஸ்னால், மிஸ்டர் விக்டர் 60 இயர்ஸ், 60 வயது விக்டர் நாசரத்திலிருந்து இருக்கிற நாசரத்திலிருந்து மெசேஜ் கொடுத்துருக்காரு. சார், எனக்கு வயசு 60 ஆகுது, கொஞ்சம் உடற்பருமனாக இருப்பேன், வாக்கிங்கில் அவ்வளோ போக முடியல. வாரத்துக்கு 2 நாளைக்கு 3 நாளைக்கு நான் ஆல்கஹால் அருந்துவேன். இந்த ஒரு மாதமாக என்னைக்கெல்லாம் நான் ஆல்கஹால் சாப்பிடணும் அன்னைக்கு கால் விரல், அதில் குறிப்பாக கட்டை விரல தான் அந்த வலி வருது. இந்த ஆல்கஹால் நிறுத்திட்டு தான் வலி வருது இல்லை, எதனால் வருது டாக்டர்? இதை நான் டாக்டர் ஏதாவது பார்க்கணுமா, இல்லை நீங்கள் சொன்னால் போதுமானார். நன்றின்னு போட்டிருக்காரு. ஸோ இவர் கேள்வி வந்து ரொம்ப ஒரு சயின்டிஃபிக்கான கொஷின்ஸ் பாருங்கள். அவர் உடற்பருமனாக இருக்கார், வயசாகிடுச்சு, எப்பப்பெல்லாம் ஆல்கஹால் சாப்பிட்றோம் அப்பெல்லாம் வலி வருது, இப்போ எந்த கட்டை விரல தான் வலி வருதுங்கிறார். இதுக்கு பேர் என்ன சொன்னால் கவுட் எனும் கட்டை விரல் நோயின்னு சொல்லுவோம். இது முக்கியமாக ஆண்களுக்கான ஒரு நோயின்னு சொல்லலாம். ஏன்னா 6 to 7% ஆண்களுக்கு தான் அதிகம், பெண்களுக்கு 1%னா 7% ஆண்களுக்கு தான் அதிகம் வந்துட்டு இருக்கிறது. அது முக்கியமான காரணமே இந்த ஆல்கஹால். இந்த டிசீஸை வந்து பேஷண்ட்டே பார்க்காம ஃபோன்லேயே டயக்னோஸ் போகலாம்னு சொல்லுவாங்க. அதாவது நைட்டு போய் படுக்கிறாரு, நிறைய ஹெவி ஆல்கஹால் சாப்பிட்டு படுக்கிறாரு. காலைல 5 மணி பார்த்தா கால் கட்டை விரல் நல்லா வீங்கிரும், ஸ்வெல்லிங் இருக்கும், சூடாக இருக்கும். டாக்டர் ஃபோன் பண்ணுவார், சார் எனக்கு காலில் வருது சார். எங்கே வருது? கட்டை விரல்ல. நைட்டு கொஞ்சம் ஆல்கஹால் சாப்பிட்டேன்னா உடனே டயக்னோஸ் உடனே பண்ணிடலாம். ஓ, இது வந்து கவுட்டு தான்ப்பா, நத்திங் டு வரி, நீ காலையிலேயே ஒரு யூரிக் ஆசிட் ஒரு பிளட் டெஸ்ட் இருக்குது, அது பண்ணிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவார். Next time morning uric acid blood test பண்ணால் அது அதிகமாக இருக்குது, ட்ரீட் பண்ணலாம். இது வந்து எதனால் வருதுன்னா, உடலில் யூரிக் ஆசிட்னு ஒரு அமிலம் இருக்குது. இந்த அமிலத்தில் அவ்வளோ ஒன்றும் சரியான ஃபங்க்ஷன் ஒன்றும் கிடையாது. அது வந்து ரொம்ப அதிகமாக போச்சுன்னு வச்சுக்கோங்க, நார்மலாக 7 இருக்க வேண்டியது அதிகமாக போச்சுன்னா இந்த யூரிக் ஆசிட் போய் அது கட்டை விரலில் தான் டெபாசிட் ஆகும். ஆச்சரியமாக இருக்குது, இத்தனை விரலை விட்டுட்டு கிரேட் 2 போய் டெபாசிட் ஆகி சிவியர் பெயின் வந்துடும். முதல்ல பெயின் இருக்கும், ஸ்வெல்லிங் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போக போக அந்த இடத்துல டேமேஜ் ஆயிரும், ரொம்ப சிவியராக இருக்கும். இது வந்து ஒரு கவுட்டுன்னு சொல்லுவோம், ஆண்களுக்கு உண்டான நோய்கள். இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, இந்த நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா ஆர்கன் மீட் சாப்பிடுவாங்க. கிட்னி, லிவரு, சிறுங்குடல், பிரெயின், இது மாதிரி ஆர்கன் மீட் சாப்பிட்றவங்களுக்கு இந்த யூரிக் ஆசிட் அதிகமாக போகிற வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக உடற்பருமன், ரொம்ப ஒபீஸாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. மூன்றாவதாக diseases, sugar patients, hypertensive patients, kidney patients, liver patients எல்லாத்துக்குமே அந்த டேமேஜ் ஆகும்போது, அந்த ஆர்கன் டேமேஜ் ஆகும்போது யூரிக் ஆசிட் கொஞ்சம் ரைஸ் ஆகும். சில பேர் சில ட்ரக்ஸ் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஈவன் ஆஸ்பிரின் அண்ட் டையூரோட்டிக்ஸ், இந்த லாசிக்ஸ் டைட்டர் மாத்திரை கொடுக்குறாங்க பாருங்க, இதனால கூட யூரிக் ஆசிட் ரைஸ் ஆகும். சம்டைம்ஸ் ரேர்லி ஒரு ஜெனட்டிக்காக வரலாம், அப்பா அம்மாவுக்கு நம்மளுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இந்த பல காரணங்களால தான் யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. இது டயக்னோஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தா போதும், ஒரு ஒன்றும் வேண்டியதில்லை. ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கலாம். எக்ஸ்ரே கொடுத்து நார்மலாக தான் இருக்கும். ஒரு 5 வருஷம் 10 வருஷம் போனதுக்கப்புறம் தான் இந்த யூரிக் ஆசிட் போய் இந்த கட்டு டெபாசிட் ஆகி ஒரு டேமேஜ் தெரியும். அது அப்புறம் பார்த்துக்கணும். ஸோ முதல்ல பிளட் டெஸ்ட் பண்ணிக்கணும். அது யூரிக் ஆசிட் குறைக்கிறதுக்கு மாத்திரை இருக்குது, ஒரு வலி நிவாரணி மாத்திரை இருக்குது, இதெல்லாம் பண்ண வரும்.
ஸோ நீங்கள் என்ன பண்ணும் ஆசத்துன்னு சொல்லி நீங்கள் விட்ட வந்து முதல்ல வந்து மதுவை நிறுத்துங்க. அதுதான் ரீசன், வேறு எதுவுமே வேண்டாம். அது ஆல்கஹால் நிறுத்தினாவே நீங்களுக்கு இந்த கவுட்டுங்க நோய் வரவே வரும். அடுத்து கொஞ்சம் வாக்கிங் போய் உடற்பருமன் இருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சிக்குங்க. மூன்றாவது இந்த டயட்டை ரொம்ப ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முதல்ல சொன்ன பாருங்க, ஆர்கன் மீட்ஸ், கிட்னி, லிவர், குடல் எல்லாமே அவாய்ட் பண்ண வேண்டியது. அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா வரும். சில பேர்த்துக்கு வந்து சில நட்ஸெல்லாம் இருக்கும், இந்த கேஷ் நட்ஸு, இந்த நட்ஸில் வரும், ஐஸ்கிரீமில் வரும், கேக்கில் வரும், வெள்ளம் கட் பண்ணிடணும். ஸோ டயட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கள், ரெகுலராக வாக் போங்க, உடற்பருமனை குறைச்சிங்க. அப்புறம் வந்து இந்த ஆர்கன் மீட்டை சாப்பிடும், முக்கியம் மது நிறுத்திட்டோம், கண்டிப்பாக குணமாயிரும். எனக்கு உங்களுக்கு பார்த்தா பிகினிங் ஸ்டேஜ் இருக்குது, ஈஸியாக ட்ரீட் பண்ணணும்னா இதுக்கு எந்த டாக்டரையும் அனுப்ப பார்க்க வேண்டாம். நான் கொடுத்த சஜஷன் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நோயிலிருந்து விடுபட்டு நலமாய் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.